வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்துட்டு நம்ம நம்பர்ஸ் அரபிக்ல அழகா சொல்லுவோமா இன்னைக்கு? ஓகே. அதாவது நம்ம தமிழ்ல படிச்சிருப்போம் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு. அதே மாதிரி இங்கிலீஷ்ல ஒன் டூ த்ரீ அப்படின்னு படிச்சிருப்போம். ஓகே. இப்ப அரபிக்ல எல்லாத்துக்கும் தெரியுமா?
தெரியும்.
இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சொல்லலாமா?
வாஹிது ஒன்று, இஸ்லானி இரண்டு, சலாசா மூன்று, அர்பா ஆறு, அம்சா ஐந்து, சித்தா ஆறு, சபூனா ஏழு, சமானியா எட்டு, திஸ்கா ஒன்பது, அசரா பத்து, அஹரா அஷரா பதினொன்று, இஸ்னாசரா சலாசதாசரா பதிமூன்று, அர்பதாசரா பதினாலு, அஞ்சதாசரா பதினஞ்சு, சித்ததாசரா பதினாறு, சபுஹதாசரா பதினேழு,
எல்லாரும் சொல்லுங்க. இப்போ பதினெட்டுக்கு,
சமானியதாசரா பதினெட்டு,
முப்பதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நாற்பதுக்கு,
நாற்பது,
ஐம்பதுக்கு,
அமதுனா
அறுபதுக்கு,
அறுபது,
எண்பதுக்கு.
சபு சபூன
எண்பதுக்கு யார் கரெக்டா சொல்லுவா?
சபூன எண்பது,
அது எழுபதுமா, அது பேர் எழுபதுமா. எண்பது
சமானிய சமானூன எண்பது,
சமானூன. நூறுக்கு, நூறுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இப்ப நான் கேட்கிற நம்பரு அது அரபிக்ல சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே. ஐம்பத்தி அஞ்சுக்கு யாருக்கு அரபிக்ல தெரியும்? சொல்லுங்க.
அம்சத்துவ அம்சூன.
Super super. அடுத்து தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அரபிக்ல என்ன வரும்?
تسعة وتسعون. تسعة وتسعون.
சூப்பர். இது தொண்ணூத்தி ஒன்பது. இது இங்கிலீஷ் சொன்னா எப்படி சொல்லுவோம் தொண்ணூத்தி ஒன்பதுக்கு? தமிழ்ல, அரபிக்ல? ஓகே, லாஸ்டா முடிச்சுக்கலாமா? ஆ, நூறுக்கு என்னமா வரும்? வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.